திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் குயவம் நாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தொடர்ச்சியாக 22 ஆண்டு பணி செய்து ஓய்வு பெற்ற இடைநிலை ஆசிரியர் சகாயா துபியாசு அவர்களை பள்ளி மாணவ மாணவிகள் வாழ்த்தி வழியனுப்பிய நெகிழ்ச்சி நிகழ்வு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள நிலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சகாயா துபியாசு. இவர் உயர்நிலை கல்வி பள்ளியில் முடித்த நிலையில் குடும்ப சூழல் காரணமாக 1990ஆம் ஆண்டும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஹெல்ப்பராக பணிபுரிந்தார். இந்நிலையில் 1993ஆம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பெற வத்தலகுண்டில் உள்ள ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்க அந்த ஆசிரியர் பயிற்சி நிலையத்தில் ஆசிரியர் பயிற்சிக்காக சேர்ந்து 1995ஆம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பட்டய சான்றிதழ் பெற்றார். அதனைத் தொடர்ந்து 1999ஆம் ஆண்டு தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மார்கண்டபுரம் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் அரண்மனையூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாறுதல் மூலம் வந்தார். தொடர்ந்து ஆடலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இடைநிலை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்டு ஓராண்டுகள் பணியாற்றினார். அதனைத் தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி வரை தொடர்ந்து 22 ஆண்டுகள் ஒரே பள்ளியில் பணியாற்றி இன்று ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற இந்த ஆசிரியரை அப்பள்ளியில் பணிபுரிந்த முன்னாள் மாணவர்கள் அவரை வழி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அவர்களது குழந்தைகளை அப்பள்ளியிலே சேர்த்து பயில வைப்பது இவர் மீது வைத்துள்ள அளவற்ற மரியாதையும் பாசமும் ஆகும். ஆசிரியருக்கு மாணவர்கள் பிரியாவிடை கொடுத்து அனுப்பிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.
சார் கை கொடுங்கடா. ஓகேவா? படிக்கிறது நல்லா டூர் போகலாம் வர்றேன்.